வணக்கம். எவ்வளோ பெரிய குளத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம் பாருங்கள். இது வந்து திருப்போரூரில் அமைந்துள்ள கந்தசுவாமி என்கின்ற முருகப்பெருமானுடைய கோவிலின் திருக்குளமாகும். ஓஎம்ஆரோட ஒட்டினா மாதிரியே இருக்கு. கோவிலுடைய கோபுரத்தை பார்க்கிறோம். குளத்துக்கு நடுவில் இருக்கிற மண்டபம், குளம் வந்து ஃபுல்லாக நீரால் நிரம்பி இருக்கு. இதுதான் வந்து மெயின் கோபுரத்தோட என்ட்ரன்ஸு. பதினாறு கால் மண்டபம் இருக்கு முன்னாடி. இது வந்து சென்னையிலேருந்து ஒரு நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் ஓஎம்ஆர் ரோட்லேயே லெஃப்ட் ஹேண்ட் சைடு இருக்கு. இப்போ கோயிலுக்குள்ளே போனோம்னாக்க விநாயகருக்கு ஒரு சந்நிதி இருக்கு, இடும்பனுக்கு ஒரு சந்நிதி இருக்கு. அதை முடித்திட்டு அப்படியே நேராக வந்தோம்னாக்க வட்ட வடிவிலான ஒரு மண்டபம் கட்டியிருக்காங்க. அந்த மண்டபத்துக்குள்ள பலிபீடம், மயில், முருகனுடைய வாகனமான மயில் முருகரை நோக்கிய வண்ணம் இருக்கு. கொடிமரம். இதை தரிசனம் பண்ணிட்டு நம்ம அப்படியே உள்ளுக்குள்ள முருகனை தரிசிப்பதற்காக நம்ம உள்ளே செல்லலாம். இந்த தற்போதைய இந்த கோவில் வந்து சுமார் நானூறு ஆண்டுகள் பழமையானது. ஆனால் அதற்கு முன்பே இங்கு பல்லவர்களால் சிறிய கோவில் இருந்ததாக கூறப்படுகிறது. தற்போதுள்ள இந்த கோவில் வந்து தவஸ்ரீ சிதம்பர சுவாமிகள் அவர்களால் உருவாக்கப்பட்டதுன்னு சொல்றாங்க. முருகப்பெருமான் இவரது கனவில் தோன்றி, இதுதான் இப்ப நம்ம மூலவரை பார்க்கிறோம், வள்ளி தெய்வானையுடன் காட்சி கொடுக்கிறார். முருகப்பெருமான் இவரது கனவில் தோன்றி தான் திருப்போரூரில் உள்ள பனைமரத்தடியில் புதைந்திருப்பதாக கூற மதுரையிலிருந்து சிதம்பர அடிகளார் இவ்விடம் வந்து அவ்வாறே புதைந்திருந்த முருகப்பெருமானின் சிலையை மீட்டெடுத்து பிரதிஷ்டை செய்தார் என்று கூறப்படுகிறது. இந்த உற்சவர் இங்க வந்து உற்சவருக்கு தான் அபிஷேகம், ஆராதனை, அர்ச்சனை எல்லாமே. ஏனென்றால் மூலமூர்த்தி புற்றுக்கிடையே புதைந்திருந்தபடியால் மூலவருக்கும் அவரது துணைவியார்களுக்கும் புனுகு சட்டமே சாத்தி அலங்கரிக்கின்றன. மூர்த்தங்களும் முழு முழுவென்றே இருக்கும். உற்சவ மூர்த்தியான முருகர் வள்ளி தெய்வானைக்கே அபிஷேக ஆராதனைகள் செய்யப்படுகின்றது.
இப்போ நம்ம மூலவர் தரிசனம் பண்ணிட்டு அப்படியே வெளியில பிராகாரத்தை சுற்றி வந்தோம் என்று சொன்னால் அங்கதான் உற்சவரை பார்த்தோம். இந்த அர்ச்சனையெல்லாம் அங்கதான் செய்கிறாங்க. அதை முடிச்சுட்டு அப்படியே வந்தோம்னாக்க சிவபெருமான் லிங்க வடிவில் வந்து அங்கே காட்சி கொடுக்கிறார். அதை தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நந்தி தேவர் இது வந்து சிவபெருமான் லிங்க வடிவில் காட்சி கொடுக்கிறார். இவரை தரிசனம் பண்ணிட்டு நம்ம அப்படியே பிராகாரத்தை சுற்றி வந்தோம் என்று சொன்னால் இங்க வந்து தட்சிணாமூர்த்தி, அழகான தட்சிணாமூர்த்தி நமக்கு அருளாசி வழங்குகிறார். அதை தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். தட்சிணாமூர்த்தியை தரிசனம் பண்ணிட்டு வந்தோம்னா நாகர்கள் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. நாகர்களையும் வணங்கிவிட்டு நாம் கோவிலை சுற்றி வரலாம். இங்கே சிதம்பரம் சுவாமிகளுக்கு கூட ஒரு சந்நிதி இருக்கு. அதை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இது ஆக்சுவலா கந்த புராணத்தின்படி முருகப்பெருமான் மூன்று இடங்களில் அசுரர்களை எதிர்த்து போர் புரிந்தார்னு கூறப்படுகிறது. அவை திருச்செந்தூர் கடல் மார்க்கமாகவும், திருப்பரங்குன்றம் நில மார்க்கமாகவும், திருப்போரூரில் ஆகாய வழியாகவும் போரிட்டதாக கூறப்படுகிறது. இதுதான் பைரவர் சந்நிதி. பைரவர் தான் தரிசனம் பண்ணிட்டு இருக்கோம். இந்த திருப்போரூர் தலத்திலேயே தாரகாசுரனை முருகப்பெருமான் வென்றதாக கூறப்படுகிறது. இது வந்து பாருங்க, வட்ட வடிவில் அமைந்துள்ள மண்டபம். இந்த மண்டபத்துக்குள்ளதான் கொடிமரம்லாம் இருக்கு. இது வந்து கோவில் கோபுர கோபுரம் இப்படி ரொம்ப அருமையா இருக்கு. முருகருக்குண்டான எல்லா நாட்களிலும் இங்கு வந்து வெகு விமர்சையாக கொண்டாடப்படும். கூட்டம் வந்து பயங்கர கூட்டம் இருக்கும் மற்ற நாட்கள்ல. இந்த வீடியோ பதிவு வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். அப்படி பிடிச்சிருந்தா மறக்காம சேனல் ரிவரோஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே வர பெல் பட்டனையும் டச் பண்ணிடுங்க. ரொம்ப பிடிச்சிருந்ததுனாக்க லைக் பட்டனையும் டச் பண்ணிடுங்க. இது எல்லாருக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்க. அப்பதான் மற்றவங்க இந்த வீடியோவை பார்த்துட்டு இந்த கோவிலுக்கு வந்து முருகப்பெருமானின் அருளை பெற முடியும். இதுபோல் மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது CHANNEL RIVER OAKS. நன்றி, வணக்கம்.